வணக்கம் அன்பான உறவுகள் எல்லாருக்கும். இன்றைய காணொளி ரொம்பவே மிக மிக முக்கியமான ஒரு காணொளியா அமையும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏராளமான சொந்தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, aswesuma கொடுப்பனவு இன்னும் ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது தான். அஹ், உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் எதையுமே வழங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நானுமே அது சம்பந்தமான எந்த ஒரு பதிலையுமே உங்களுக்கு கொடுக்காம இருந்தேன் இது வரைக்கும். ஆனா நாங்க தேடி பார்த்த விதத்துல இப்ப வரைக்கும் எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் வெளிப்படுத்தப்படல. ஒரு சில டிஎஸ் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடியவங்க, அங்க ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கேட்டு எடுத்த தகவல்ல வந்து சொல்றாங்க, இந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதிக்குள்ள வந்து இரண்டாம் கட்டத்துல இருக்கவங்களுக்கு பணம் வந்து வைப்பிலிடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதியும் வந்துருச்சு. ஆனா இப்ப வரைக்குமே இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கான பணம் வந்து வரவு வைக்கப்படவே இல்லை. அதுக்கான தாமதம் எதுக்காக ஏற்படுது, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இன்னும் வெளிவரல. அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு சில விஷயத்த உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை வந்து உங்களுக்காக நான் போடுறேன். இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க, என்னோட ஹஸ்பண்டுக்கு காலையில அது என்னோட பேங்க் புக் இப்படி கொடுத்துருக்குறேன், மற்றது என்னோட அத்தோட பேங்க் புக்கு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம், நாங்கள் கொடுக்க இயலாதா அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனால் என்னன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நீங்கள் வந்து ஏஜி ஆஃபீஸில் போயிட்டு ஒரு ஃபோம் ஒன்று தருவாங்க. உங்களோட கியூஆர் துண்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே ஒரு ஃபோம் தருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு, அதாவது உங்களுடைய ஐடென்டி கார்டு, உங்களோட கியூஆர் நம்பரை சொன்னீங்கன்னா அவங்க அதை என்டர் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஃபோம் தருவாங்க. அதை எடுத்து கொண்டுட்டு வந்து நீங்கள் கணக்கு இலக்கம் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கான தீர்வை நீங்கள் போயிட்டு பேங்க்லேயோ அல்லது உங்களோட டிஎஸ் ஆஃபீஸ்லேயோ கேட்டிருந்தீங்கன்னா அது வந்து கிடைச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் போயிட்டு பேங்க்ல வந்து கொடுத்துருந்தீங்களா இருந்துச்சுன்னா உங்களுக்கான கணக்கு இலக்கத்தை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். அப்படி செய்ய தவறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இனி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு கால பகுதியில் மட்டும்தான் அதுக்கான அந்த ஃபார்ம்ஸை வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டேட்டுக்குள்ள நீங்கள் போய் வாங்கி அதை வந்து நீங்கள் பேங்க்ல கொடுத்து நீங்கள் அங்கே கணக்கு இலக்கம் வச்சிருக்கிறீங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதுக்கு பிறகு கொண்டு போய் ஃபோட்டோ காப்பீஸை நீங்கள் அட்டாச் பண்ணி அங்கே ஏஜில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும். ஸோ அதை தவறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியா இருந்தால் நீங்கள் ஒருக்கா போயிட்டு உங்களோட டிஎஸ் ஆஃபீஸில் தான் கேட்டு பார்க்கணும். அட் the same time இன்னொருத்தவங்க வந்து கேட்டிருந்தீங்க, நான் வந்து ஃபாரின் போயிட்டேன், ஸோ எனக்கு aswesuma வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாட்டில் இருக்கவங்களுக்கே aswesuma இன்னும் போடப்படலை, ஸோ ஃபாரின்ல போனவங்களுக்கு தருவாங்களா அப்படிங்கிறது வந்து டவுட் தான். ஏன்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்துருச்சு இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய அக்கவுண்ட் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் உறுதிப்படுத்தியே அங்க ஒரு கடிதத்தை நீங்க வந்து கொடுத்துருக்கணும். ஸோ அப்படி கொடுத்தா மட்டும்தான் அந்த கணக்கு இலக்கம் இந்த வங்கியில இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினா தான் உடனுக்குடன் அந்த வங்கி இலக்கத்துக்கு வந்து அவங்க காசை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டவுட் தான், கொஞ்சம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் ஒரு புறம் வச்சுட்டு இப்போ ஏன் ரெண்டாம் கட்ட கொடுப்பனவு கொடுக்கல அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நம்மளோட கெஸ்ஸிங் அடிப்படையில இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்தோம் ஒரு தகவல் வந்து ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. முதலாம் கட்டத்துல மேன்முறையீடு செய்திருந்தாங்க தானே. ஸோ அப்படி மேன்முறையீடு செய்தவங்களுக்கான அந்த பணிகள் அவங்களுடைய மேன்முறையீடை வந்து மேல் பரிசீலனைக்கு உட்படுத்தினாங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்கலாமா இல்லையா அவங்களுடைய தகவல்களை வந்து பரிசீலனை செஞ்சாங்க. அதாவது கிராம மட்டங்கள்ல வந்து அதுக்கான பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஆல்ரெடி வீடியோ வந்து நான் போட்டுட்டேன். அப்படி அதை பார்க்க மிஸ் பண்ணியிருந்தா நம்மளோட சேனல்ல இருக்கும், ஒருக்கா நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பணிகள் அப்படி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கப்ப அதே மாதிரி தான் இரண்டாம் கட்டத்துக்குமே விண்ணப்பிச்சுட்டு தன்னோட நேம் லிஸ்ட் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மேன்முறையீடு செஞ்சாங்க. ஸோ அப்படி மேன்முறையீடு செய்தவங்களுக்கான அந்த டீட்டெயில்ஸை வந்து அவங்க பரிசீலனை செய்யறதுக்கு ஒரு கால அவகாசம் வந்து தேவைப்பட்டிருக்கும். அதெல்லாம் ஒரு புறம் வச்சுட்டு இப்ப இது கால தாமதம் எப்படி வருது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ஆர்டிக்கல் ஒண்ணு வாசிச்சிருந்தேன். ஸோ அதுல இருந்த ஒரு விஷயத்தை தான் இப்ப உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். பொதுவா நம்மளோட இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஒரு பிரின்சிபல், அதாவது ஒரு ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு கீழே வந்து தங்களோட வேலை திட்டங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அது எல்லாருக்குமே போய் சேரணும், அது வந்து நியாயமான முறையில போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க கவனமா இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே செஞ்சுட்டு வர நேரத்துல அவங்க என்னத்தை கருத்துல கொண்டுட்டு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா முதல் முன்னுரிமை யாருக்கு கொடுக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது வந்து அத்தியாவசியமா யாருக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்கு வந்து முதல்ல முன்னுரிமை கொடுத்து அதை வந்து நடத்திக்கிட்டு வராங்க. எல்லா வேலை திட்டங்களுமே அப்படித்தான். உதாரணமா இப்போ வடக்கு சைட்ல வந்து ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ ஓவராலா பாக்குற நேரத்துல யாரு கொழும்புக்கு வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க, அவங்களுக்கு எவ்வளோ செலவாகுது, அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ப்ரெஷர் இருக்குது, அவங்க அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மைண்ட்ல எடுத்துட்டு தான் வடக்குல வந்து இப்ப ரீசெண்டா அவங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கூட ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து எந்த அளவுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க, எங்க உள்ள மக்களுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு வேலை திட்டத்தை நாங்க செய்யணும் அப்படிங்கறத மைண்ட்ல எடுத்துட்டு தான் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த வேலை திட்டங்களை உடனடியா அந்த பின்தங்கிய கிராமத்துக்கு செய்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிதான் இலங்கை நாட்டுல வெளிவரக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகை. சோ அந்த பத்திரிகையில ஞாயிற்றுக்கிழமை ஒரு நான் வாசிச்ச ஒரு ஆர்டிக்கல்ல தான் இந்த விஷயம் வந்து நான் பார்த்தேன். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு இரண்டாம் கட்டத்தினுடைய கொடுப்பனவு ரொம்பவே தாமதமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சில இடங்கள்ல வந்து சொல்லிட்டாங்க, அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு வந்து நாங்க போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது என்ன சீன் அப்படின்னு சொன்னா, இப்போ வடகிழக்கு மற்றது இன்னும் சில இடங்களுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவு வந்து வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்குதுங்க. சோ இந்த வீடியோ வந்து அந்த மாதிரி சைட்ல இருந்து பாக்குறவங்க இல்லாட்டிக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு காசு வந்து வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மத்தவங்களுக்கு வந்து தெரியாம இருக்கிறாங்க யாருக்கு காசு போயிருக்கு போகலன்னு சொல்லி. சோ ஒரு சாராருக்கு வந்து கிடைக்கப்பட்டுருச்சு, ஒரு சாராருக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நலன்புரி நன்மைகள் சபையினூடாக டிரெக்டா என்ன பண்ணப்படுது அப்படின்னு சொன்னா, ஏஜி ஆபீஸ், அதாவது உங்களுடைய டிஎஸ் ஆபீஸ்க்கு தான் அந்த காசு வந்து வர வைக்கப்படுது உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு. சோ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அத்தியாவசியமா இந்த காசு யாருக்கு தேவை, ஓவராலா இலங்கையில இருக்கக்கூடிய மக்கள்ல எந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிறாங்க, எங்க இருக்க மக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல சரி நிரந்தரமான ஒரு அஹ் பொருளாதார ரீதியான ஒரு விஷயத்த வந்து பெற்றுக்கொள்ள முடியாமலுக்கு இருக்குது, எந்த இடத்துல பொருளாதாரம் வந்து ரொம்ப டவுனா அவங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனலைஸ் பண்றாங்க. சோ அப்படி அனலைஸ் பண்ற இடத்துல வந்து ரொம்பவே இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம், இது இல்ல அப்படின்னா எங்களுக்கு இனி காசு இல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட மக்களை, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை தான் அவங்க வந்து தெரிவு செய்யறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் காசு கிடைக்கும், பட் உடனடியா அத்தியாவசியமா யாருக்கு அது தேவை அப்படிங்கிறத வந்து கருத்துல கொண்டுதான் அப்படியான பிரதேச செயலகங்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினூடாக டிரெக்டா காசு வந்து அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆர்டிக்கல்ல வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது. சோ இப்படி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கனால நாங்க இப்ப கெஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அப்போ காசு போடப்பட்டிருக்குது. அதுவும் யாருக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்மளோட ரொம்பவே பின்தங்கி ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்தை சேர்ந்த மக்களுக்கு அந்த டிஎஸ் ஆபீஸ்க்கு வந்து அவங்க கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு தெளிவு வந்து நமக்கு கிடைச்சிருக்குதுங்க. சோ யாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஓரளவு என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த காணொளி.